ஆண்டுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆசீர்வதிக்கப்படுவீர்களானால் அதை மற்றவர்களுக்கும் நீங்கள் அனுப்பி கொடுங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லா உள்ளங்களிலும் விதைக்கப்பட நீங்கள் ஒரு காரணமாயிருக்க கர்த்தர் நிச்சயம் உதவி செய்வார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. அது தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கதும் ஒன்றும் உனக்கு குறைவுபடாததுமான தேசம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் முந்தின வசனத்துல ஏழாவது வசனத்துல வாசித்து பார்ப்பீர்களானால், தேவன் உன்னை நல்ல தேசத்தில் பிரவேசிக்க பண்ணுகிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய ஊழியனாக நான் சொல்லுகிறேன், ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை நல்ல நாளுக்குள் பிரவேசிக்க செய்திருக்கிறார். கடந்த நாட்கள் முழுவதும் கண்ணின் மணியை போல பாதுகாத்து இந்த நாளை காண செய்த கர்த்தர் இந்த நாளில, இந்த மாதத்துல, இந்த வாரத்துல நீங்கள் ஜீவனோடு இருக்கும் மட்டும் தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கதான ஒரு கிருபையை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் தருவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் பிரவேசிக்க பண்ணுகிறதான ஒரு தேசத்தில் கர்த்தருடைய விசேஷித்த நன்மை என்னவென்றால் ஒன்றும் குறைவுபடாது, எந்த தாழ்ச்சியும் இருக்காது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கதான ஒரு தேசமாகவும் ஒன்றும் குறைவுபடாததுமான தேசமாகவும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு சங்கீதக்காரன் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்துல சொல்லுகிறான், அவர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையவே மாட்டேன். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் மேய்ப்பராக இருப்பாரானால், தேவன் உங்களுடைய என்னுடைய குடும்பத்தின் மேய்ப்பராக அவர் நிச்சயம் இருந்து அவர் வழி நடத்துவாரானால், கர்த்தர் உங்களை கொண்டு போய் விடுகிற இடம் அது நல்ல இடமாக தான் இருக்கும். கண்களுக்கு ஒருவேளை தீங்கு போல தெரியலாம் சில காரியங்கள், தீமை போல சில காரியங்கள் தெரியலாம். ஆனால் தேவன் நம்மை கொண்டு போய் நிறுத்துகிற எந்த ஸ்தானமா இருந்தாலும் அந்த இடம் தேவன் நமக்காக நியமித்தது. அந்த தேவன் தருகிற, தேவன் நம்மளை பிளேஸ் பண்ணுகிற அந்த இடத்தில் கர்த்தரே நம்மை அந்த இடத்துல பிளேஸ் பண்ணியிருப்பார். ஆனால் ஒன்றும் குறைவில்லாமல், தாழ்ச்சி இல்லாமல், எந்த வெறுமை இல்லாமல், கையின் பிரயாசங்கள் நிறைவாயிருக்கிற ஒரு நன்மையை, ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிட அவர் உண்மையுள்ளவர். உங்களுக்கு அதை செய்வார். நீங்கள் அவரை விசுவாசியுங்கள். அவர் உங்களுக்கு மேய்ப்பராய் இருப்பாரானால் நிச்சயம் கர்த்தர் உங்களை நடத்துவார். வேதத்துல வாசிக்கிறோம், மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் தப்பாமல் கனி கொடுக்கிற ஒரு மரத்தை போல கர்த்தரை நம்புகிற மனிதனை கர்த்தர் மாற்றுகிறார். மழை தாழ்ச்சி ஆனாலும் மழை இல்லாம இருந்தாலும் கனி தப்பாமல் கொடுக்கிறதான ஒரு நீதிமான் என்கிறதான மனிதனை உயர்த்துகிற அந்த மரத்தை போல உங்களையும் என்னையும் கர்த்தர் மாற்றுவார். உங்களையும் என்னையும் கர்த்தர் உயர்த்துவார். எந்த குறைவில்லாமல் உங்களை கர்த்தர் நிச்சயம் அவர் நடத்துவார். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில அவர் நிறைவாக்குவார். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், ஆனா கர்த்தரை தேடுவீர்கள் ஆனால் ஒரு நன்மையும் உங்களுக்கு குறைவுபடாது. நாம் ஜெபிப்போமா? எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை பிரவேசிக்க பண்ணிருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் நன்மையாய், மேன்மையாய், ஆசீர்வாதமாய், குறைவில்லாத ஆண்டவரே தாழ்ச்சி இல்லாத ஒரு நாளாய், அப்பம் புசிக்கத்தக்கதான ஒரு நாளாய் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு மாற்றி கொடுத்தருளும். விரும்புகிற சகல காரியங்களும் கை கூடும்படி கர்த்தர் கிருபை செய்வீராக. பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.